தக் லைஃப் படத்தில் நடித்த முக்கியமான ஒரு டசன் ஆர்டிஸ்ட்டுக்கு என்னென்ன சேலரி கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சினிமாவை பொறுத்த வரைக்கும் இந்த தக் லைஃப் தான் ஒரு மிகப்பெரிய ஆர்ட் டாபிக்னு சொல்லலாம். ஆக்சுவலி இந்த படத்தில் எக்கச்சக்கமான ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெக்னீஷியனில் ரொம்ப பெரிய நிறைய ஜாம்பவான்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இல்லை டாப் 10 இம்பார்ட்டன்ட் ஹையஸ்ட் சேலரி ஆக்டர்ஸை பார்க்கலாம். அப்புறம் டேரக்டர், மியூசிக் டைரக்டர் இவங்க ரெண்டு பில்லரோட சம்பளமும் எவ்வளோன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல நம்ம அபிராமி அவங்களோட சேலரியை பார்க்கலாம். ஏன்னா அபிராமின்றவங்க இங்கே கமலுக்கு பொண்டாட்டியா நடிச்சிருக்காங்க. ஒரு கிசிங் சீன் இருக்கு. அப்புறம் நிறைய ஆடியோ லான்ச்சுக்குலாம் போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இவங்களோட சம்பளம்ன்றது 50 லட்சம் அப்படின்ற மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஏன்ட்டு பார்த்தீங்கன்னா அபிராமிக்கு வந்து அவ்வளோ பெரிய மார்க்கெட் கிடையாது. இப்போ நிறைய படங்கள்லாம் நடிச்சிட்டு இருந்தாலும் அவங்க வந்து ஒரு குணச்சித்திர வேடம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதனால தான் அவங்களோட ப்ரொமோஷன் இதெல்லாம் சேர்த்தே 50 லட்சம் கொடுத்துருக்காங்க. கமலுக்கு அவங்க நெருக்கமாக இருக்காங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் தனியாக போயிடும். பட் உங்களுக்கு பேப்பர் டானா இந்த அளவு தான் சேலரி போகும். அடுத்ததாக ஜோஜு ஜார்ஜ். ஜோஜு ஜார்ஜ் வந்து மலையாளத்தில் ஒரு நல்ல ஹீரோ அண்ட் குணச்சித்திர நடிகர் அண்ட் ஒரு நல்ல பேரில் இருக்க இப்போ லேட்டஸ்ட் நடிகர் சொல்லலாம். அவர் இந்த படத்தில் வந்து 70 லட்சம் சம்பளம் கொடுத்துருக்காங்க. அவரும் நம்ம நிறைய ஆடியோ லான்ச்சுக்கெல்லாம் பார்த்துருக்கோம். அது எல்லாமே சேர்த்து தான் வந்து அந்த ஒரு சேலரின்றாங்க. ஆக்சுவலி கமல் படம்ன்றதுனால அவர் சேலரியெல்லாம் பெருசாகவே பார்க்கறதுலன்ற மாதிரி தான் இருக்கு. அப்புறம் மலையாள ஆக்ட்ரஸை பொறுத்த வரைக்கும் அங்கே பெரிய ஹீரோளுக்கே சம்பளம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஜோஜு ஜார்ஜுக்கு இந்த சம்பளம் நல்ல சம்பளம் தான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் நாசர். நாசருக்கு வந்து இந்த படத்தில் முக்கியமான கேரக்டர் இருக்குன்றத தாண்டி ஒரு சினிமாவில் ரொம்ப நாளாக டிராவல் பண்ணிருக்காருலாம் தாண்டி கமல்ஹாசன் அண்ட் மணிரத்னம் இவங்களோட காம்போல அவர் ஒரு மிகப்பெரிய ரோல் பண்ணிட்டு இருப்பார். ஸோ அதனாலேயே அவரோட சம்பளம்ன்றது இந்த படத்துக்கு 80 லட்சம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆக்சுவலி அவர் இந்த படத்தில் ட்ரைலர் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் ஒரு நல்ல கேரக்டர் எடுத்திருக்காரு. ஸோ ஒரு லாங் கேரக்டர்ன்றத தாண்டி நாசருக்கு பாகுபலிக்கெல்லாம் அப்புறம் உங்களுக்கு தெலுங்குலையும் நல்ல மார்க்கெட் இருக்கு. அப்புறம் நம்ம தமிழ்ல ஒரு மிகப்பெரிய குணச்சித்திர நடிகர். அடுத்ததா ஐஸ்வர்யா லட்சுமி. ஐஸ்வர்யா லட்சுமி 1 கோடி 50 லட்சம் சேலரி வந்து வாங்குறாங்க அவங்க இந்த படத்துக்கு. ஐஸ்வர்யா லட்சுமி இப்போ ஹீரோயினாவும் நிறைய படங்கள் ஹிட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொன்னியின் செல்வன்லேயும் நம்ம மணியோட டைரக்ஷன் நடிச்சிருக்காங்க. சேம் டைம் இவங்களாம் வந்து அவ்வளோ பெரிய சம்பளம் தரமாட்டாங்க. ஏன்னா இந்த படத்துக்கு மெட்ராஸ் டாக்கீஸ் அண்ட் கமலோட ப்ரொடக்ஷன் டீமே இந்த படத்துக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்றதுனால ஐஸ்வர்யா லட்சுமிக்கெல்லாம் 1.5 கோடின்றது ஒரு புது ப்ரொடியூசர் தருவாங்க. ஆனால் இவங்க தரத்துக்கான வாய்ப்பு இருக்காது. பட் இந்த அளவுக்கு சேலரி அவங்களுக்கு கிடைக்குதுனாக்கா அதுக்கு ஒரே விஷயம் ப்ரொமோஷனுக்குலாம் இவங்க போயிட்டு இருக்காங்க. அப்போனா பல படங்களோட கால் ஷீட்லாம் விட்டுட்டு அவங்க டைம் ஒதுக்கி போகணும். ஸோ அந்த மாதிரி சில விஷயத்துல தான் இவங்க 1.5 கோடின்றது நம்ம கமல் அண்ட் மணிரத்னம் ப்ரொடக்ஷன்ல இருக்கும்போது தான் அவங்களுக்கு அந்த ஒரு நம்பர் தராங்க. அடுத்ததா பங்கஜ் திரிபாதி. பங்கஜ் திரிபாதி இந்த படத்துல ஒரு நல்ல ரோல் இருக்குன்றாங்க. ஆக்சுவலி இவர் இந்திய ஆக்டர். இந்தியை பொறுத்த வரைக்கும் என்னதான் தமிழ்ல கூப்பிட்டு வந்து நடிக்க வச்சாலும் ஹிந்தியில வந்து சாதாரணமாக டிவி சீரியலுக்கே அதிகமாக காசு தருவாங்க. ஏன்னா ஹிந்தினும் போதே அவங்க மும்பை லிவிங்ல தான் இருப்பாங்க. மும்பை லிவிங்கோட அமௌண்ட்லாம் வேற லெவலில் இருக்கும். ஸோ அந்த 2 கோடின்றது நம்மளுக்கு பெருசாக தெரியலாம். ஆனால் பங்கஜ் திரிபாதிக்கு அது ஒரு கரெக்டான ஒரு ரேஞ்ச் தான். இன்னொன்று இதை ஒரு பேன் இந்தியா படமாக கொண்டு போகும்போது இந்திய ஆர்டிஸ்ட் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு பங்கஜ் திரிபாதி மட்டும் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன் பெருசா. அடுத்ததா அசோக் செல்வன். அசோக் செல்வனுக்கு இந்த படத்தில் 3 கோடி கொடுக்குறாங்க. ஆக்சுவலி 3 கோடின்றது அவர் ப்ரொமோஷனுக்குலாம் வந்துட்டு இருக்காரு. ஒன்று ஹீரோவா பார்த்தீங்கன்னா 3 கோடி 5 கோடிலாம் ஒரு படத்துக்கு வாங்கியிருக்காரு. பட் இங்கே மணி சார் படத்துக்கும் கமல் சார் படத்துக்கும் அவ்வளோ சேலரிலாம் அவர் கேட்க மாட்டாரு. ஆனாலும் இவருக்கு 3 கோடி அப்படின்றது வருதுனாக்கா ஆக்சுவலி அவங்க பேப்பர்டா இந்த ஒரு சேலரி அவங்க அனௌன்ஸ் பண்றாங்க, ப்ரொமோஷனுக்குலாம் சேர்த்து வரான்ற மாதிரி. அடுத்ததா ஏஆர் ரகுமான். ஏஆர் ரகுமான் இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர். அவருக்கு 20 கோடி சம்பளம் தராங்க. ஆக்சுவலி ஏஆர் ரகுமானோட மியூசிக்ன்றது இந்தியா லெவலில் ஒரு படம் வருதுனாக்கா அதுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரொமோட் தான் சொல்லி ஆகணும். அதை தாண்டி மணி கமல் கூட்டணியில் ஏஆர் ரகுமானோட காம்போன்றதுக்கே சம்பளம் பெருசுன்றத தாண்டி அவரும் உங்களுக்கு ஆடியோ லான்ச் எல்லாம் போயிட்டு இருக்காரு. அதை தாண்டி ஊறப்பட்ட ப்ரொமோஷனுக்கு நம்ம ஏஆர் ரகுமானை பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஏன் இந்த படத்துக்கு நான் ப்ரொமோஷனை பற்றி அவ்வளோ பெருசாக பேசுறேன்னா இவங்க கிட்டத்தட்ட இந்தியா ஃபுல்லாக டூர் போறாங்க. தக் லைஃப் டீம் வந்து ப்ரொமோஷனுக்கு இதை ஒரு மாசமா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாமே அவங்க ஒரு அமௌண்ட்டாக தான் பேசி சேலரியோட நிர்ணயிச்சிருக்காங்க.
ஸோ தக் லைஃப் படத்தை பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசனும் மணிரத்னமும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு எக்கச்சக்கமாக சம்பளம் தராங்க அப்படின்னாக்கா அது அவங்க ரெண்டு பேர் மேலே இருக்கிற மரியாதையில் ப்ரொமோஷனில் அவங்க போகிறாங்கன்றதை தாண்டி அவங்களுக்கு இவங்க காம்ப்ரமைஸ் பண்ணணுன்ற மாதிரி பேப்பர் டாம் அதை பண்ணணுன்ற சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்ததாக மணிரத்னம் இந்த படத்தோட கேப்டன் ஆஃப் the ship தான் சொல்லணும். ஸோ மணிரத்னம் வந்து அவர் ப்ரொடியூஸில் வந்து ஒரு அங்கம் வகிச்சிருந்தாலும் அவருக்கு வந்து 60 கோடி அப்படின்ற மாதிரி அவருக்குன்னு ஒரு சம்பளம் இருக்குல்ல, ஸோ அதை அந்த மாதிரி தீர்மானிக்கிறாங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி டைரக்டராக இருந்துட்டு இருக்காரு. அவர் அதை இன்னி வரைக்கும் கைவிடாமல் லாஸ்ட்டாக பொன்னியின் செல்வன் 1, 2 ரெண்டுமே வந்து ஒரு பெரிய வெற்றி கொடுத்துருக்காரு. அதனால அவருக்கு 60 கோடின்றதுலாம் சர்வசாதாரண விஷயம் தான் சொல்லுவேன். அடுத்ததாக திரிஷா இந்த படத்தோட வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்சுவலி இவங்களோட ரோலுன்றதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்துட்டு இருக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு ப்ராஸ்டியூஷன், ஏன்னா வடிவுக்கரசியை பார்த்தா அந்த மாமா பொம்பளை மாதிரி தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் இருந்து கமல்ஹாசனை ஏதோ அவங்களுக்கும் திரிஷாக்குமே ரிவெஞ்ச் இருக்குன்ற மாதிரி இருந்து அதான் அவங்களை செட் பண்ண வந்து கடைசியில் சிம்புக்கு ஜோடின்ற மாதிரி ஏதோ ஒரு கான்செப்டில் ஓடுன்னு நினைக்கிறேன். கொடி மாதிரி ஏதோ நெகட்டிவ் கேரக்டர் மாதிரி வந்து சிம்புவும் திரிஷாவும் சேர்ந்து ஏதோ கமலை வச்சு ப்ளே பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஏதோ உள்ளுக்குள்ள திரிஷாவுக்கு ஒரு சம வெயிட் கேரக்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். திரிஷாவுக்கு பொதுவாக 8 கோடி 10 கோடின்ற மாதிரி தான் இருக்கும். 15 கோடின்றது நான் ஏற்கனவே சொல்கிறதான். ப்ரொமோஷனுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப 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 போயிட்டு இருக்காங்க. ஸோ அதில் தாராளமாக தர வேண்டியிருக்கும். அடுத்ததாக நம்ம எஸ்டிஆர் சிலம்பரசனுக்கு இந்த படத்தில் 25 கோடி. ஆக்சுவலி சிலம்பரசனுக்கு கிட்டத்தட்ட இப்போ மார்க்கெட்டை பிடிச்சிருக்காரு ஒரு சில படங்கள் கொடுத்து. இருந்தாலும் அவருக்கு 15 20 கோடின்றது நார்மல் சம்பளமாக கொடுத்தாலும் 25 கோடின்றது நான் சொல்றதாங்க ப்ரொமோட்டருக்கு. ஸோ மனுஷன் ஷூட்டிங்கே கரெக்டாக வர மாட்டாருன்னுவாங்க. ஆனால் ப்ரொமோஷனுக்கு இந்தியா ஃபுல்லாக டூர் போயிட்டு இருக்காரு. அப்படின்னா பார்த்துங்க எவ்வளோ பெரிய கால் ஷீட்லாம் ஒதுக்கி போவார். ஸோ அதில் இந்த 25 கோடின்றதெல்லாம் மணி சாருக்கும் கமல் சாருக்கும் மட்டும் தான் ஒத்துட்டு இருந்திருப்பார். ஏன்னா இல்லை ஆன் பேப்பர்டாவே இந்த அமௌண்ட் தான் வந்திருக்கும். ஒரு அதிகபட்ச சம்பளம் கிடையாது. ஒரு படத்தில் நடிச்சதை தாண்டி இன்னும் சில விஷயங்கள், அதை தாண்டி வந்து கமல் மாதிரி ஒரு ஹீரோ கூட நான் ஏதோ கேரக்டராக நடிக்கிறனாலும் அவருடைய ஹீரோ இமேஜை விட்டுட்டு அங்கே ஒரு வில்லனாவோ இல்லை செகண்ட் ஹீரோவாவோ தான் இந்த படத்தில் அவர் ப்ளே பண்ணுற மாதிரி அந்த ஒரு பிம்பம் அவரே ஏற்படுத்துறாரு. ஏன்னா கமல் சார் முன்னாடி எனக்கு ஒன்றும் அசிங்கம் கிடையாதுன்ற மாதிரி. ஸோ அப்படிலாம் இருக்கும்பொழுது அவருக்கு இந்த 25 கோடி அதிகம்லாம் பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. இது கரெக்டான ஒரு விஷயம் தான். அடுத்ததா கடைசியாக நம்ம ஆண்டவர் தான். என்னதான் நம்ம மணிரத்னம், ஏஆர் ரஹ்மான், திரிஷா, சிம்பு எல்லாம் சொல்லியிருந்தாலும் ஒட்டுமொத்த ஃபோக்கஸும் கமல்ஹாசன் அப்படின்ற ஒரு பிம்பத்தை நோக்கி தான் இருக்கு அப்படின்றத மாற்றுக்கிறது கிடையாதுன்ற மாதிரி நம்ம கமல்ஹாசன் இந்த படத்துக்கு 140 கோடி சேலரி. என்னடா சொல்ற 140 கோடியான்னு கேட்டீங்கன்னா, ஆமா, கமல் அண்ட் மணிரத்னம் இவர் ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணி இந்த படம் 300 கோடி பட்ஜெட்ல வரப்போகுது. 300 கோடின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டிஸ்டோட சேலரி, படப்பிடிப்பு அது இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 கோடிக்கு மேலே போயிடும். நான் சொல்ற கணக்குலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதை மீறி கம்மி பட்ஜெட்ல தான் அந்த படம் எடுத்திருக்காங்க. இல்லை இந்த 140 கோடின்றது நம்ம கமலுக்கு விக்ரம் ஹிட் ஆயிருக்கு. இந்தியன் என்னதான் ஃபிளாப் ஆகியிருந்தாலும் அவருக்கு அந்த கல்கிலாம் வந்து சின்ன கேரக்டர் பண்ணாலே இருக்கு. கமல்ஹாசனுக்கு இந்தியா ஃபுல்லாக மார்க்கெட் இருக்கு. சேம் டைம் அவரோட படத்துக்கு அவரோட அந்த உழைப்புன்றதுலாம் அதிகமாக இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி ரேஞ்சில் இவங்க அந்த ஒரு அமௌண்ட்டை போட்டாக்கா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதை தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கமலுக்கு அந்த அளவுக்கு ஓப்பனிங்கும் மார்க்கெட்டும் இருந்திருக்குன்றதை நம்ம இப்போ தற்காலிகமாக பார்த்துட்டு தான் இருக்கும். ஏன்னா பாபநாசத்துக்கு அப்புறம் இருந்த கமல் கிடையாது, விக்ரமுக்கு அப்புறம் இருக்க கமல் இவர். ஸோ அதனால 140 கோடின்றதுலாம் ஒரு கரெக்டான ஒரு ரீசன் தான் சொல்லுவேன். ஏன்னா வேற ஒரு ப்ரொடக்ஷன் டீம் கிட்ட போய் நம்ம கமல்ஹாசன் சேலரி கேட்டார்னா அவ்வளோதான் கேட்பார். அதை தாண்டி அவர் சேலரியோட நிப்பாட்ட மாட்டார். ஓவர்சீஸோட அந்த கணக்கெலாம் வேற எனக்கு கொஞ்சம் தாங்குன்ற மாதிரி கேட்பார். இங்கே அவரே ப்ரொடியூசருன்றதுனால ஸோ அந்த ஓவர்சீஸோட இதெல்லாம் இங்கே கேட்டு சம்பளத்தை கம்மியாக வாங்க முடியாது. அதனால அவரோட சம்பளம்ன்றதே வந்து இங்கே 140 க்ரோர்ன்ற மாதிரி நம்பர் ஆகுது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தக் லைஃப் டீமோட நிறைய பேரோட சேலரிஸ்லாம் பார்த்துருக்கோம். படம் ஜூன் 5ஆம் தேதி வந்து வேற லெவலில் தாறுமாறான சம்பவத்தை காத்துட்டு இருக்கு. ஸோ நானும் மிகப்பெரிய ஃபயரிங்காக இருக்கேன். இன்னும் நிறைய வீடியோ தக் லைஃப் பற்றி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். ஸ்டே டியூனாக இருங்க.